ஸ்ரீனிவசன் சார் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நீங்க உயிரினங்களை பயன்படுத்துறீங்க அதான் அதுங்களோட ஸ்பெஷாலிட்டி அதுக்கு ஈடா யாரும் கிடையாது அதனாலதான் நாங்க அதுங்கள பயன்படுத்துவோம் என்ன காரணம் நம்ம எல்லாருக்கும் பசுவ பத்தி தெரியும் இல்லையா பசு நமக்கு பால் கொடுக்குது ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் அந்த மாட்டுக்கு பால் சுரக்குறது நின்னுடும் அதுக்கப்புறம் மக்கள் அத வேஸ்ட்னு நினைக்கிறாங்க ஏன்னா அது பால் கொடுக்கறது இல்ல அதனால அது வேஸ்ட் கார்பேஜும் ஒரு வேஸ்ட் மைனஸ் அண்ட் மைனஸ் பிளஸ் தான் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேத்துருவோம் நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை காய்கறி மண்டிங்க ஃப்ரூட் மார்க்கெட்ஸ் இது போன்ற இடத்துல இருந்து நாங்க அந்த கழிவுகளை கட் பண்ணோம் ஒவ்வொண்ணத்துக்கும் இயற்கையே காலத்தை நிர்ணயம் பண்ணிருக்கு அந்த நேரத்துக்குள்ள நாம அத பயன்படுத்தினா அது வேஸ்ட் கிடையாது அதுதான் ரா மெட்டீரியல்ஸ் அதுதான் ரிசோர்ஸ் பால் சுரக்காத பசுக்களதான் நாங்க வேலைக்கு வச்சிருக்கோம் ஒவ்வொரு முப்பத்தஞ்சு கிலோ காய் கனி கழிவுக்கும் நாங்க ஒரு பசுவ வேலைக்கு வச்சிருக்கோம் அதுகளோட வேலையே அத சாப்பிட வேண்டியது சாணம் போட வேண்டியது அதுக்கப்புறம் ஷெட்ல போய் தூங்க வேண்டியது இதான் ரிட்டையர்மென்ட் லைஃப் ஓ எட்டு மணி நேரத்துல அது சாப்பிட்ட கழிவுகள்ல கால் பங்கு சாணமா வெளியில வந்துடும் அதாவது நீங்க குப்பைன்னு சொல்ற அந்த கழிவு பொருட்கள் சாணமா வெளியில வருது அந்த சாணத்துல நமக்கு மீத்தேன் இருக்கு நாங்க அந்த சாணத்தை பிளான் அதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது மீத்தேன் வெளியில வரும் அத புழுக்களோட குழியில போட்டுருவோம் அதுக்கப்புறம் அதுல இருந்து கிடைக்கிற கழிவானது அதுவும் நூறு சதவிகிதம் அதுங்களோட வயிற்றுல இருந்து வந்தது அதுக்கு உலகத்திலேயே சிறந்த உரம் இது உலகத்திலேயே சிறந்த உரம் இந்த மண்புழு கழிவை பிளாக் கோல்டு சொல்லுவாங்க இதை நேரடியா பூமியில உபயோகப்படுத்தலாம் மத்ததுல பாக்டீரியல் ப்ராசஸ் மூலமா டீகம்போஸ் பண்றதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆகும் இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன் திங்கக்கிழமை காலையில அம்மா வீட்ல காய்கறி நடக்கிறாங்க சடகு காலைல ஆறு மணிக்கு ஒன்பது மணிக்கு எங்க வண்டி வந்து அத வேஸ்ட்ட கலெக்ட் பண்ணிடுவேன் பத்து மணிக்கு அத பசுகளுக்கு போட்டுருவோம் ஆறு மணிக்கு சாணமா அது ரெடி ஆயிடும் அத பயோடைஜெஸ்டர்ல போட்டா மீதி நில சாணமா வெளியில வந்துரும் உடனே அதை மண்புழு குழியில போட்டுருவோம் மறுநாள் மாலையோ இல்ல அதுக்கு அடுத்த நாள் காலையோ அதாவது எழுவத்தி மணி நேரத்துக்குள்ள நம்ம கைல பிளாக் கோல்ட் இருக்கும் உலகத்துலயே இதுதான் ரொம்ப வேகமான ப்ராசஸ் எந்த மிஷினாலும் இத செய்ய முடியாது செயற்கை சக்தியோட உதவி இல்ல மாதம் உங்ககிட்ட செல்போன் இருக்கு சார்ஜ் இல்லனா டெக்னாலஜி ஆனா பசுக்களோ எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அதை எனர்ஜியா மாத்தி அதை நமக்கு தருது மாட தினமும்